விக்ராந்த், அதாவது நம்ம தளபதி விஜயோட தம்பி அப்படிங்கிற டேகோட தான் அவருடைய முதல் படம் ஆரம்பிச்சு. கற்க கசடர அப்படிங்கிற படம் தான் அவருடைய முதல் படம். ஆர்வி உதயகுமார் தான் அந்த படத்தை இயக்குனார். கிட்டத்தட்ட அந்த படம் தான் நம்ம லட்சுமி ராய்க்கும் முதல் படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போட வந்த படம் பார்த்தீங்கன்னா வந்த சுவடே தெரியாமல் போயிடுச்சு. இன்னொன்று, விக்ராந்தோட நடிப்பு மேலேயும் ஏகப்பட்ட விமர்சனம். நடிப்பு மேலே இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா விஜயை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதே அவருக்கு பெரிய மைனஸ் ஆச்சு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவரை வந்து பெருசாக வந்து படங்கள் கமிட் ஆகலை. அதாவது அப்படி அமைந்த கேரக்டரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெருசாக செட் ஆகலை, படங்களும் பெரிய அளவில் கிளிக் ஆகலை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து பயங்கரமாக கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. யாரை? விக்ராந்தியா? கிடையாது, விஜயை. ஏன் அப்படின்னா vijay தான் விக்ராந்தோட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கார். எங்கே அவர் வந்தால் தன்னுடைய மார்க்கெட்டை காலி பண்ணிடுவாரோ அப்படிங்கெல்லாம் vijay பரப்படுறாருன்னு பயப்படுறாருன்னு இவங்கெல்லாம் இஷ்டத்துக்கு கதை விட்டாங்க. அதாவது விக்ராந்தோட வளர்ச்சியில் விஜய்க்கு சுத்தமாக அக்கறை இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அப்போவே vijay ரசிகர்களாக பதிலடி கொடுத்தாங்க. ஹேட்டர்ஸ்னாவே அஜித் ரசிகர் தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி பார்த்தா அவங்க வீட்லேயே, அதாவது அஜித் வீட்லேயே ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு திறமையான நடிகர் பல வருடமாக போராடிட்டு இருக்காரு. இந்த என்னையா இருந்தால் படத்தில் அருண் விஜய்க்கெல்லாம் வாய்ப்பு வாங்கி தர அஜித் அவர்கள் ஏன் ரிச்சர்டுக்கு மட்டும் வாய்ப்பே தரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணாங்க. ஸோ அப்போவே சண்டையாக இருந்துச்சு. ஆனால் இப்போது ஒரு மிகப்பெரிய உண்மையை நம்ம விக்ராந்த் போட்டு உடச்சிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி vijay அண்ணா என்னுடைய வளர்ச்சியில் அக்கறை இல்லாமலாம் இல்லை, அவர் என்னுடைய முதல் படத்தையே அவர் தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தார். அதாவது அவருடைய பகவதி படத்தில் அவருக்கு தம்பியாக ஒரு கேரக்டர் இருக்கும், அது எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடிகர் ஜெய் அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஆக்சுவலி vijay அண்ணா என்ன தான் முதல்ல அந்த கேரக்டரில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தார். ஆனால் நான் இப்போ +2 படிச்சுட்டு இருந்தேன், பப்ளிக் எக்ஸாம் வேறு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போதைக்கு நடிப்பெல்லாம் வேணாம், சினிமாலாம் வேணாம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் தடுக்காமல் இருந்ததுன்னா பகவதி படத்துலேயே ஜெய் கேரக்டரில், அதாவது விஜய்க்கு தம்பியாக நான் வந்து நடிச்சிருப்பேன். ஸோ அது கூட என் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை இருந்துக்கலாம், பட் அது மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்காரு. ஒருவேளை பகவதியில் ஜெய்க்கு பதிலாக நம்ம விக்ராந்த் நடிச்சிருந்தாருன்னா நம்ம விஜய்க்கும் விக்ராந்துக்குமான அந்த பாச பிணைப்பு, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.